வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான கேரட் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். இந்த மாதிரி வெயில் காலத்தப்ப வெஜிடபிள் போட்டு இப்படி வந்து தோசை சுடுறப்ப ஸ்கின் டோன் வந்து நல்லா இருக்கும். ஒரு மாதிரி நம்ம ட்ரையாக சாப்பிட்றத விட இப்போ வெஜிடபிள் யூஸ் பண்ணி இப்படி தோசை சுடுறப்ப வாட்டர் கண்டென்ட் வந்து உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வெயில் காலத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி கேரட் தோசை, பீட்ரூட் தோசை இப்படியெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரட்டு மீடியம் சைஸ்து ரெண்டு இப்படி கொஞ்சம் தின்னாக கட் பண்ணியிருக்கிறேன். பாருங்க, சன்னமாக தான் வந்து கட் பண்ணியிருக்கு. இது வந்து நம்ம வதக்கிட்டு அரைச்சிட்டு மாவில் கலக்கிறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் வந்து கழுவி காய வச்ச கருவேப்பிலை. எப்பயுமே ஒரு டிஷ் பண்ணுறப்ப மேக்ஸிமம் நான் அதில் கருவேப்பிலை ஆட் பண்ண பார்ப்பேன். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பூண்டு 4 பல் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வதக்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று, இந்த அளவு போதும். சீரகம் 1/4 ஸ்பூனு, வரமிளகாய் 2, மாவு ஒரு 8 தோசை அளவுக்கு மாவு, நம்ம தோசை மாவே வந்து அது அந்த மாவு தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூன் அளவில் ஒரு 1.75 ஸ்பூனு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம், அப்புறம் வரமிளகாய், வெங்காயம். லைட்டாக வந்து இந்த எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம ஆட் பண்ணுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுடலாம். உப்பு பாருங்கள், இந்த அளவு உப்பு போடுறேன். எப்பயுமே உப்பு காரம் வீட்டளவு போடுங்க. கேரட் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் போடுங்க, இல்லாட்டியும் ஓகே தான். கருவேப்பிலை வந்து நல்லதுங்கிறதுக்காக அது இப்படி கேரட்டோட ஆட் பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லதும் உடம்புக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. கேரட் இப்படி எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம நல்லா ஆறுனோன்னே அரைச்சி இந்த மாவோட கலந்து சுடுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த சீரகம் போட்டுக்கலாம். இந்த கேரட் வந்து ஒரு 60% வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு மாவில் கலந்துட்டு தோசையை ஊற்றுறப்ப நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கிறப்ப அப்போ கொஞ்சம் வெந்துடும். அதனால நல்ல ஒரு கரெக்டான ஒரு பதமாக இருக்கும். இந்த அளவு வந்து வதக்கிட்டு நம்ம பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இது இப்போ பாருங்க, ஒரு 60% அளவு இந்த அளவு வந்து வதங்கிடுச்சு. இது இப்போ போதும். இது நல்லா ஆறினோன்னா நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு மாவோட ஆட் பண்ணிடலாம். இது பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இது இப்போ நம்ம முடிஞ்ச அளவு வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம்.
இது இப்போ பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நம்ம இந்த மாவோட இப்போ கலந்துக்கலாம். இது இப்போ நல்லா கலந்துடலாம். கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து தண்ணி கலந்து இந்த அளவு வந்து பக்குவத்தில் கலந்துக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறப்ப கல் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப காய விடாதீங்க. நம்ம சப்பாத்தி போடுறப்ப தான் வந்து கல் நல்லா காயணும். தோசைக்கு வந்து மீடியமாக காஞ்சாவே கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி உள்ளே வேகாமல் சீக்கிரம் வந்து கீழே வந்து கருகிற மாதிரி ஆயிடும். தோசைக்கு எப்பயுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுங்க. அது கடலெண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் தோசைன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும் அப்படின்னா அது வதக்காமல் அப்படியே போட்டிருப்பாங்க. அந்த டேஸ்ட்டை விட இது வந்து வதக்கி போடுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது வந்து ஒரு மாதிரி அந்த ரா ஸ்மெல் வரும், அந்த கேரட்டோட ரா ஸ்மெல் வரும். ஒரு ஃபுல்ஃபில்லாக வந்து பண்ணாத மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து இதுக்கு இன்னைக்கு புதினா சட்னி அரைக்கிறேன். புதினா சட்னி, தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி எல்லாம் இதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். இது இப்போ பாருங்க, இந்த அளவு வந்து வெந்தால் போதும். ரொம்ப வந்து முருகலாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து எடுக்கிறப்பே தெரியுது பாருங்க, நல்லா சாஃப்டாக வளைஞ்சு கொடுக்குது. நம்ம ஃபஸ்ட்டே வதக்கணுங்காட்டி நல்லா கரெக்டாக வெந்திருக்கும். சூப்பரான கேரட் தோசை தயார். வந்து புதினா சட்னி தான் வந்து கேரட் தோசைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வீட்டு அத்தி மரம். பார்த்தா 4 வருஷம் ஆகுது இந்த அத்தி மரத்துக்கு. அழகாக வந்து காய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாட்டு மரம் பாருங்க, நல்லா வந்து சூப்பராக வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 வருஷத்துலேயே வந்து நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து மரம் வளர்த்தறக்கு பாருங்க. மரம்தான் வந்து கடவுள் மாதிரி நம்மளுக்கு நிறைய நல்ல விஷயம் வந்து கொடுக்கும். வாடகை வீட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி மரம் வைக்கணும்னு நினைங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சொந்த இடம் வாங்கி வீடு கட்டி மரம் வளர்த்துவீங்க. கண்டிப்பாக வந்து மரம் வளர்த்துங்க.
சொந்த வீடு இல்லை, மரம் வளர்க்குறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. மரம் வளர்க்கணும் அப்படின்ட்டு நினச்சிங்கனாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்க இந்த பிரபஞ்சம் வந்து ஒத்துழைக்கும். அதனால மரம் வளர்க்குறக்கு யோசிங்க. அடுத்த விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். இடம் இருக்கிறவங்க நல்லபடியாக வந்து மரம் வளர்த்துங்க. இந்த அத்தி மரம் வந்து நாட்டு அத்தி மரம். இதுகிட்ட நான் வந்து பேசுவேன். காய் வைக்காமையே இருந்துச்சு 3 வருஷம். ஆனால் வந்து இதுகிட்ட பேசி ஒரு 2 மாசத்துல பார்க்குறப்ப அதிசயமாக இருந்துச்சு. காய் அப்படியே வைக்க ஆரம்பிச்சிச்சு. அது கரெக்டாக என் கண்ணிலையும் பட்டுச்சு. அப்படி மரம் வளர்க்கலாம்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். நம்மளால எல்லாம் இடம் வாங்க முடியுமா, மரம் வைக்க முடியுமா, இருக்கிறக்கே இடம் இல்லை, இதில் மரம் எப்படி வைக்கிறது இப்படி யோசிக்காதீங்க. மரம் வைக்கிறதுக்கு யோசிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. மரம் வளர்த்துறதுக்கு உண்டான விஷயம் நடக்கும். கண்டிப்பாக மரம் வளர்த்துங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ வந்து தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, இந்த புதினா சட்னி நல்லா இருக்குது. எல்லாத்த விட தேங்காய் சட்னி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜியும் வந்து சூப்பராக இருக்கும். ஈஸியாக கொஞ்சம் வந்து ஜீரணமும் ஆகும். அது போக வந்து நம்ம ஸ்கின் டோன் வந்து நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பைன் ட்ரீன்னு கிளாத்திங் ஷாப்பு கோயம்புத்தூரில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். 3 மந்த்ஸ் ஆகுது. எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா அது கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அடுத்த ஸ்டாப்பிங் வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக் இருக்குது. அந்த உமன்ஸ் பாலிடெக்னிக்கோட சிக்னலில் ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அதே லைனில் போகிறப்ப ஒரு 13 கடை தள்ளி ஹாப்பி எண்டிங்னு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அந்த ஐஸ்கிரீம் ஷாப்போட ஜஸ்ட் மேலே தான் வந்து நம்ம pine tree clothing shop locate ஆகிருக்கு. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையுமே நல்ல வந்து குவாலிட்டியோடு இருக்குது, நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்குது. நீங்கள் போய் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
உருகி உருகி போனதே.